திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. சர்வதோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தடுக்கவும், ஏதேனும் காரணத்தால் பிரிந்த தம்பதியர் கூடி வாழவும் ஓத வேண்டிய பதிகம் திருமருகல். பாடல் பதினொன்று. வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானமுணர்ந்து அடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. பாடலின் பொருள்: தன்மயமாக்கும் திருவருள் ஞானம் பெற்றார் வாழும் மருகற் பெருமான் திருவடிகளை உயர்ஞானம் உணர்ந்து நினைத்தலால் பதி இயல்புற்ற திருஞான சம்பந்தன் அருளிய இப்பதிகப் பாடல் பதினொன்றையும் பாட வல்லவர்கள் அனைவரும் இவ்வுலகில் உள்ள அனைத்து புகழ்களையும் பெற்று இன்புற்று வாழலாம் என்று திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளுகிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.